சின்ன வெங்காயம் சீக்கிரம் வாயா.
ஒரே டயர்டா இருக்கு. என்னடி சோகமா இருக்கிற?
ஏங்க ஏங்க,
என்ன தேங்க தேங்கன்னு அப்படியே கொஞ்சுற?
அது ஒண்ணும் இல்ல, டெய்லி வீட்டுல சாப்பிட்டுங்கிறோம், ஒரு நாளைக்காச்சும் வெளியே சாப்பிடலாமே.
வெளியே தாண்டி சாப்பிடணும். நீ வெளியே போய் ரெடியா நில்லு, நான் எல்லாத்தையும் ட்ரெஸ் எல்லாம் மாத்தின்னு வரேன். போங்க போங்க.
ஆஹா, சின்ன வெங்காயம் ஓடியா ஓடியா.
அம்மா எங்கம்மா போறோம்?
ஏ அப்பா வெளியே கூட்டு போறேன்னு சொல்லிக்குது, சாப்பிட வா.
Dress மாத்திக்கிறதுக்கு அப்பாக்கு இம்மா நேரமா?
ஏ எதுவும் சொல்லாதடி, கோவப்பட்டு கூட்டின்னு போக விட்டுரு போறாங்க.
ஏம்மா வெளியே தானே சாப்பிடணும்னா இந்தா சோறு, உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
நாம என்ன கேட்டோம், இவன் என்ன செய்யறான்? வெளியே கூட்டு போய் biryani என்ன வாங்கி கொடுப்பான்னு பார்த்தா வீட்டுல இருக்கிற சோத்தை கொண்டாந்து கொடுக்குறானே. இவங்க அப்பனை விட இவன் கஞ்சி பீஸ்னா இருப்பான் போல இருக்கே.
ஏய் குரங்கு மூஞ்சியா, சீக்கிரமா வாயா.
நீ முன்ன போயா குரங்கு மூஞ்சியா, நடக்கும் பால் மாறிக்கணும் என்ன சொல்ற?
அப்படியே அட இதோ வந்துட்டான பேரா. தக்காளி என்னடா அம்மா என்னடா பந்த
என்னது அம்மா என்ன பண்றா? யோ அங்க பாரியா வென்று.
பாத்துட்டேன்.
யோ உனக்கு கண்ணு தெரியல, உன் பொண்ணு ரோட்ல உட்காந்து தின்னு இல்ல எட்டி பார்த்தா எட்டி பார்க்கறது என்ன டைலாக் பேசுற நீ?
இந்த ஆள் அப்படித்தான் அப்பத்துலேருந்து ஊரில் அடி வாங்கின்னு வருவான். மூஞ்ச பாரு அவனுக்கு.
ஆமா, உன் மூஞ்சி மட்டும் ரஜி மாரிக்குது, என் மூஞ்சி அப்படித்தான்.
கிள வயசுல ஆசையா பாரு, என்னத்துக்கு எங்க வீட்டுக்கு வந்தீங்க?
அதை உங்ககிட்ட சொல்ல முடியாது, உங்க அப்பங்கிட்ட சொல்றேன் வா. இப்ப பாரு அவனை என்ன பண்ண போறான்னு பாரு. நான் கேக்குற கேள்விக்கு என்ன ஆகுறான் பாரு அவன்.
சரி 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 சரி.
டேய் என்னடா இது?
எப்பா எப்போ வந்தீங்க?
இன்னும் எப்போ வந்தீங்க எப்போ வந்தீங்க? யாரை பார்த்துடா டா போட்டு பேசுற?
உன்னத்தாண்டா டால்டா.
என்னம்மா இது? இங்க என்ன நடக்குது?
சோறு சாப்பிட்டுங்கிறேன், பார்த்தா தெரியல.
திறமை கெட்ட பொண்ணு நம்ம பொண்ணு. நான் என்ன கேட்கறேன் என்ன பதில் சொல்லிட்டு பாரு. அது
சோறு சோறுன்னு தான் சொல்லுது. குடிச்சிட்டு வந்துக்கிறியா? கொமட்டியே குத்திடுவேன்.
ஆ பைத்தியக்கார குடும்பத்துல நம்ம மாட்டின்னு பழகுது, முழிக்க வேண்டியதாகி போச்சுடா. டேய் தக்காளி, உங்க அம்மா என் பொண்ணு
யோ எதனா ஒண்ணு சொல்லியா என்ன குழப்புற? குஷ்டம் வந்துக்கிறானே.
என்ன சொல்ல விடுங்கடா. நான் தாளாட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்த என் பொண்ணை நடு ரோட்ல உட்கார வச்சு சோறு போட்டுக்கிறான்டா உங்க ஒப்பன்.
இது துப்பு விட்ட மனுஷா, ஒருவேளை எனக்கு சோறு போட்டிருப்பியா? நீ போய் அந்த ஆளை சொல்கிற.
என் பொண்ணு தூண்டு இருக்கும்போது சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கும். அப்போ செஞ்சியில செஞ்சி கோட்டையில உள்ள கூட்டும் போய் இதுதான் ராணி ரூமு, இதுதான் ராஜா ரூமு, இதுதான் அவங்க குளிக்கிற ஸ்விம்மிங் பூல்லாம் காட்டிக்கிறேன்.
ஏய் ஏய் ஏண்டா பேபி, நீ எல்லாம் மனுஷ பிரிவு தானே? உங்க அப்பா சொல்லிங்கிற, நீ கம்முன்னு சாப்பிட்டுங்கிற. குழந்தை காமிக்கிற இடமா இது? எறும்பு காட்டுறத ஒண்ணு கட்டியிருக்கண்டா, மாட்டோட மாட்டா நீ மெரிச்சு நா நாஸ்தியா இருக்கண்டா.
இவ்வளவு சொல்லியும் சாப்பிடல. அதுக்கப்புறமா தான் சொன்னேன், எம்மா சாப்பிடலன்னு வச்சுக்கோ உன்னை உச்சி மலையிலேருந்து தள்ளி விட்டுருவேன் நம்பரு. அப்பதான்பா சாப்பிட்டது.
நான் சின்ன வயசுல குழந்தையா இருக்கும் போதே பெண் சிசு கொலை பண்ண பாத்துருக்கிற நீ, அதை மாறிக்கிறதுக்கு நீ என்ன சொல்லி சமாளிக்கிற? டபரா முக்கா.
அவன் டபுளா முக்கா இல்ல தொவுக்குல முக்கா, ரெண்டு பேரும் உள்ள போலாம் வேணா பாரு.
மூஞ்சை சுருக்கி வையினாக்கா மூஞ்சலி மாரி மூக்க காட்டுற, மூஞ்சில குத்தன்னா அவள் தான்.
ஏ கட்டையா, உனக்கு என் பொண்ணை குத்துதே தப்பு. நான் நினைச்சேன்னு வச்சுக்கோ, இப்பயே கூட்ட முடிவேன். என் வீட்டுல இருக்கிற கூழ கஞ்சியை ஊற்றி நான் காப்பாத்திப்பேன்.
கூட்டு போ.
இப்ப சோறு சாப்பிட்டுக்குதேன்னு பாக்குறேன்.
உன் வீட்ட சோறு இல்லைன்னு தான்டா எனக்கு கட்டி குத்த கபோதி. அப்படி நல்ல போறே ஆக்ஷன் பண்ணுவான். கரெக்டா பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஒயின் ஷாப்ல உட்காரோம், நீ வந்து என்கிட்ட பேசுறியா? கேளாண்டா தக்காளி,
பா, நான் கேட்கணும்னு நினைச்சா அவன் செத்துருவான்ப்பா. அஞ்சு ரூபாய் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து நாலு பிஸ்கெட் அவன் துண்டு ஒரு பிஸ்கெட் அவன் குத்துருவான்.
ஐயோ, ஏதோ உண்மையை சொல்ல வர முடியுதா?
இதுல ஊர்ல யாருன்னா கேட்டா என் பேரனுக்கு நான் பிஸ்கெட் வாங்கி கொடுத்தேன் பிஸ்கெட் வாங்கி கொடுன்னு பீத்திக்கிறான்ப்பா. உண்மையை சொன்னோன்னே எப்படி திருட்டு பார்வை பாக்குறான் பா, திருட்டு பையன்.
ஏ தக்காளி, உனக்கு அறிவு இல்ல? தாத்தா அப்படிதான் பேசுவியா?
மா சரிம்மா, தெரியாம சொல்லிட்டேன். ஏ பிசாரா, எங்க வீட்டு வெளியே போடா.
நான் வெளியே தாண்டா இருக்கிறேன்.
யார் தம்பி விட்டு எதிர என்ன சத்தம் தெரியலையே.
யார் இந்த வக்கியத்த நாயா? பொண்ணு கொடுக்கும் போது ஒண்ணு இல்லாத கொடுத்துட்டு என் தம்பி கிட்ட சண்டைக்கு வரியா நீ?
நல்லா கேளுக்கா கேளுக்கா அவனை.
அப்பயே தான் போட மாட்டேன். உங்க அக்கா கேட்டாக்கா நாங்க நகை கொடுத்துருவோமா?
இது ஒண்ணு காது கேட்காத பாட்டி. எங்க அத்தை என்ன சொல்லுது, நீ என்ன சொல்ற?
எங்க அம்மா கரெக்டா தானே சொல்லுது தக்காளி. நான் அப்பவே இவனை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னேன், கருப்பா இருக்கிறான்னு சொல்லிட்டு. இவன் வேற பல்ல காட்டி காட்டி ஏமாத்திட்டான். எங்க அப்பா வேற ஏதோ ஏதோ சொல்லி என் மனசை கழிச்சிட்டான். எப்படி நிக்கிறான் பாரு இப்ப வந்து கோட்டா நாட்டம்.
நான் எதேதோ சொல்லி உன் மனசை கலைக்கலம்மா. இந்த உலகத்துல நடந்ததை தாம்மா சொன்னேன். இந்த மாதிரி கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு ஒரு பொண்ணு பாட்டு பாடும். அதுல சூப்பர் ஸ்டார் ரஜினியும் கருப்பு தான், கோயிலில் இருக்கிற சிலையும் கருப்பு தான் சொல்லும். அதை தான் சொன்னேன். அது மட்டும் இல்லைம்மா, நம்ம நாட்டுக்கு பாடுபட்டாரே கரும வீரர் காமராஜர், அவரு கூட கருப்பு தாம்மா. ஆனா மனசு வெள்ளை. இந்த பாரு, ஸ்கூல் பசங்களுக்கு மத்தியானம் சோறு போட்டது யாரு? கர்ம வீரர் காமராஜர் தான். அவர் இல்லைன்னா இன்னைக்கு நிறைய குழந்தைங்க படிச்சே இருக்காது. இதை தானம்மா சொன்னேன். அதுக்குள்ளும் மனுஷன் கழிச்சிட்டேன்னு சொல்லிட்டியாம்மா. அதுனா மண்ணில் கட்டின ஊடா மனுஷ.
ஏய், நீ எதுக்கு எதுக்குடா முடிச்சு போடுற? காமராசர் எங்க, நாங்க எங்க?
காமராசர் அங்க, நீங்க இங்க.
ஏய், இந்த நக்கல் பேச்செல்லாம் எங்க அத்தை கிட்ட வச்சுக்காத, இல்ல உன் அக்களை பேத்துருவேன்.
ஏய் என்னடா தாத்தாவோட நெக்ல பேசிட்டு இருக்கே? அடி வாங்க போய் இப்ப பாரு.
அவன் புள்ள எப்படி இருக்கான்? அவனா மாதிரி நெக்கில தான் இருக்கான். என்ன கொஞ்சம் சிவப்பா பிறந்துச்சு.
மறுபடியும் கலரை பத்தி பேசுறியா? காலையில என்ன கரிமுஞ்சின்னா இப்ப எங்க தம்பி கரிமுஞ்சின்ற?
அடிமா அவனை.
ஏ விடுங்க, ஏ விடுங்க, விடுங்கம்மா. ஏப்பா இது ஒரு பேய்ங்கப்பா, நீ ஓடிட்டு இருக்கிற நாளைக்குமே உடச்சு போட்டுருவாங்க.
இந்த பாருமா, நீ எதுக்கும் கவலைப்படாத. உங்க தம்பி உங்க அக்காவை கூட்டின்னு வரேன். முன்ன மாதிரி திருப்பி திருப்பி எடுத்தாதான் இவங்க உருப்படுவாங்க.
ஏய், நீ தான் திருப்பி, நாங்களே திருப்பி
ஏக்கா, நாக்கா வீடு போயிட்டு இருக்குது. இந்த கேவனை கேவியும் காணா.
தெரியலையடா தம்பி, வாடா போய் அப்படி பாப்போம் எங்க இருக்காங்கன்னு.
தெரியலையா எங்க போச்சுங்கண்ணா? வயசான காலத்துல இதுங்களுக்கு எங்க போச்சுங்கன்னு தெரியல.
என்னடா தம்பி, இந்த கிழவங்க எங்கன்னா போய் ஊருக்கு கதை பேசுங்கிறதுங்களா என்னன்னு தெரியல.
முடியும்னா
இப்படியே ரொம்ப ஈத்துன்னு வந்து நம்ம உயிரை வாங்குதுங்க. இப்ப இதுங்களை எங்க போய் நம்ம தேடுறதுனே தெரியல.
ஆமா ஆமா, இதுங்களை தேடி தேடியே நம்மளுக்கு மல்லு கொடுத்துரும் பொழுது.
இதுங்க இப்படி ஓடியாருதுங்க.
அப்பா அப்பா, இது ஒண்ணு வாய மூடு. இதை போய் தள்ள கட்டினானுங்க பாரு.
டேய் போன் பண்ண, ஏன்டா போன் எடுக்கல?
யோ, போனை சார்ஜ் போட்டு வீட்டுல போனா கது சாத்திருக்கிற, நான் எப்படியா போனை எடுக்க முடியும்?
என்னப்பா என்ன செய்ய ஒரு மாதிரியா இருக்க?
அதுவா, பன்னெண்டு மணி ஆச்சுல்ல, அவனுக்கு குடிக்கிறதுக்கு காசு இருக்காது, அதனால தேடி நீ என்ன வந்துக்கிறான் இப்போ.
டேய், நீ எப்பவுமே அப்பாவை இப்படி தான்டா நினைப்ப.
பின்ன வேற எப்படி நினைப்பான்? அவனா இருக்க பேசுறதோட நிறுத்திக்கிறான். நான் தான் உன்னை துவைச்சு காய வச்சிருப்பேன்.
ஆயிரம் சொல்லுமா, நாய் வாழை நிமித்த முடியாது, பேபியை திருத்த முடியாது.
அதுதான்டா அப்பாவை மூஞ்சி மேல குத்தி அனுப்புனாங்க.
எது மூஞ்சி மேல குத்தி அமிச்சிட்டாங்களா?
ஆமாண்டா, பாத்தியா என்ன மூஞ்சில குத்திட்டாங்கன்னு என் புள்ள மூஞ்சில எவ்வளவு கோபம் வருது பேரு.
ஏ கபடி, அவன் சிரிக்கிறான் பாரு, நல்லா பாரு.
ஆமா, சிரிக்குதான் சிரிக்குதே போடுகாலு. அம்மாவே அடிச்சாங்க தெரியுமா?
எந்த அம்மாவ?
ஒன்னதான் அடிச்சாங்க, அடி வாங்கிறது கூட தெரியாம நிக்கிற பழுக்குதாங்க. எல்லாம் வாங்க போலாம்.
அம்மா
அம்மா வச்சிட்டாங்களா? வாங்க என்னன்னு போய் கேப்போம்.
வாடா போலாம், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்தா ஆகணும்.
போன வாரத்துல வரோம், ஏதோ கூட்டத்தை கூப்பிட்டு வரோம்.
ஏய், அது கூட்டம் இல்லடா, கொசுடா, தட்டிலாம் விடுறா.
ஏய், முன்னாட்சிங்கல்ல இப்ப அடியா பார்க்கலாம். மானே
கேட்டு போயில உன்ன அச்சா எனக்கு என்னடா வந்து எங்க அம்மா அச்சாங்கன்னு தான் நான் வந்தேன் நானு.
ஏய் தம்பி, அம்மாவை எங்கடா அடிச்சாங்க? இந்த ஆளு தான் அடிச்சாங்க. மாத்தி மாத்தி போய் சொல்லிக்கிறே நீ. நான் வேற சோறு கூட ஆக்கல.
இது ஒண்ணு எப்ப பார்த்தாலும் சோத்தை பத்தியே பேசிக்கிது. இங்க என்ன சண்டை நடந்தது, நீ சாப்பாட்டு பத்தி பேசினுக்கிற?
இப்ப பார்த்தாலும் உன் வீட்டுக்கு வந்தா சோறத்துக்கு தான் வந்துடுமா என்னன்னாங்க.
இல்ல மானே, நான் பேசிக்கிறேன். அம்மா எல்லாத்தையுமே அவ சாப்பிட்டா?
அட ஈன பையில, உன்னெல்லாம் என் தாத்தான்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குதுடா.
மருமகனே என்ன விடுறா? ஓசி சோறுன்னா குடும்பத்தோட வந்துருவானுங்களே.
குத்துக்க அப்படியே அவன் மூஞ்சில மூஞ்ச பாரு, நல்லா கண்ணை உட்டி உட்டி கேக்குறான் பாரு, நல்லா கோலி குண்டாட்டம்.
குத்துவ குத்துவ, நீ குத்துற வரைக்கும் எங்க கையில பூ பறிச்சுன்னு இருக்குமா?
ஏக்கா, பூ பறிச்சதோட நிப்பாட்டாத, அப்படியே மாலை கட்டு, அப்ப நான் தூக்கிட்டு வந்துடுறேன்.
அவ்வளவு தூரம் ஏன்டா தூக்கி போக போற? இந்த எலும்பு கூட எங்கேயோ ஒரு கட்டில் போட்டு போட்டா கிடக்கு போகுது.
என்னது கடக்க போதா? உங்களுக்காக நைட்டும் பகலும் உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்ச என்ன பார்த்து பேசுற பேச்சா இது?
கம்யூனிட்டி யாருக்கும் தெரியாத ஓடி ஓடி குடிக்க குடிக்க வச்சு அவனுக்கு டீ
டீப்பினே முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா தாத்தா, நான் உனக்கு ஊத போறேன் பிபி.
இங்க பாரு, எதனா பண்ணுங்க, என் வீட்டு வாசல்ல சத்தம் வரக்கூடாது. அந்த எலும்பு கூட ஓரமா வச்சு எதனா அடக்கம் பண்ணீங்க. என்ன நினைச்சுக்கிறாங்க இவங்க?
பச்சைக்கிளி, இன்னும் ஒரு நிமிஷம் கூட என்னால பொறுத்துக்க முடியாது. இம்மா ராணி, எங்க கூட வாமா, உனக்கு ஒரு சுத்தண்ணியாவது காய வச்சு கொடுத்து உன்னை குடிக்க வச்சு நான் காப்பாத்துறேன், வாமா.
பாத்தாடி, சாராயம் காசுற புத்தி போதா? சுட தண்ணி கொதிக்க வைக்கிறேன்றான் பாரு. அவங்க கூட போற போற, போத்தந்தா போ.
ஐயோ பச்சை தண்ணியா? ஐயோ
யோ பேபே, அங்க பாரியா.
ஏய், அடிக்கடி திரும்ப சொல்லாதடா, நரம்பு தளர்ச்சி வேற எனக்கு.
யோ, உன் பொண்ணு ஓடி போயிடுச்சா?
என்னதுடா இதே திருப்பி அவங்க கூட போய் நின்னுக்குதே? வாடா போலாம். யாரு கேட்டு நீ ஓடி வந்த?
எங்க அம்மாங்க ஓடி வந்தேன், நீ தானே கல்யாணம் பண்ண வச்ச, நீ நான் பாதியில இருக்கியா?
ஏம்மா நடந்து வந்த?
நான் எங்கப்பா நடந்து வந்தேன், ஓடி தானே வந்தேன்.
என்னால பொறுத்துக்க முடியாதா? இப்ப நீ அவங்க கூட வர போறியா இல்லையா?
வர முடியாது.
ஏம்மா துட்டு எங்கம்மா வச்சுக்கிற?
நீ எது கேக்குறேன்னு எனக்கு தெரியாம முதல்ல தங்கச்சி கூப்பிட்டு வீட்டுக்கு போலாம்.
ஏம்மா நீ வரியா இல்லையாம்மா இப்ப?
ஏய் என்னடா பேபி ரொம்ப எகிரி கிடக்குற? காலையில இருந்து சரக்கு இல்லையா? கோட்டுறம் வரத்துக்கறி உள்ள வச்சுக்கிறேன், அந்த மூணுல எப்பயுமே உட்காருவியா? போய் குடி போ.
கோட்டுறம் வருத்தக்காரிமா? ஆ
பா என்னப்பா தாத்தா புயல் வேகத்துல போறாரு?
ஆமாண்டா, இன்னும் கொஞ்ச நாள் குடிச்சிட்டு மேல போடுவான் பூதத்துக்கிட்ட. அவனை பின்னாடி பள்ளம் தோண்டி வைக்கிறான், நீ அம்மா ஈத்துனுவாங்க பொச்சலாம்.
எப்பா நானே
டேய் கத்தாத, ஜன்னல் வழியா வந்துரு, தூக்கி தூக்கி போடுறான் சாப்பிடு.
ஜன்னல்லாம் எனக்கு பத்தாது, நான் வாசப்படி வழி தான் வருவேன். இதோ வரேன்.
ஏமா நீ கட்டினவனும் சரியில்லை, உனக்கு பிறந்தவனும் சரியில்லை. பாத்தியா நம்மள நடு ரோட்ல நிறுத்திட்டு அவனுங்க வீட்டுக்குள்ள போயிட்டானுங்க. வா நம்ம போவோம்.
அம்மா இருக்கிற வரையும் நான் கை விட மாட்டேன் வா.
யோ மாமா எனக்கு கொஞ்சம் வை லைட்டா. டேய் சின்ன பையன் வரக்கூடாது போடா.
இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான்.
எல்லா ஆம்பளையும் அப்படி கிடையாது, நூத்துல பத்து பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. என்ன என்னைக்கு இந்த குடியை ஒழிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் பாதி பொம்பளையோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
தொண தொண்ணு பேசிட்டு இருக்காத, என் தம்பி குடிக்க போய்க்கிறான், சோறாக்கலாம் அவனை வந்து அடிப்பான்.
ஆமா நான் போய் சோறாக்குறேன்.
ப்ரோ இது போல காமெடி வீடியோ என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஆல் தக்காளி ஃபேமிலிஸ் வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் கமெண்ட்ல கேக்குறதால நான் இந்த வீடியோல சொல்றேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் மதியம் ஒரு மணிக்கு எங்க வீடியோ வரும்.
நாங்க யாரையும் ஏமாத்தல, பொய் சொல்லல. அவங்களே தான் எங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க, எந்த சேனலும் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவங்க தான் எங்கிட்ட சொல்லாமல் போயிட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கத்தால நாங்கள் சொன்னோம். நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பல. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
எங்க தக்காளி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இதே போல எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்.
ப்ரோ இது போல காமெடி வீடியோ என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.